திருச்சிற்றம்பலம். குருபாதம் துணை. ஓம் மகா கணபதியே நமக. நாராயண நாராயண. ஓம் நம சிவாய. அன்பர்களே, நம்முடைய ஆதிசேடன் சேனலிலே குரு பெயர்ச்சி குறித்து இதற்கு முந்தைய வீடியோவிலே இந்த குரு பெயர்ச்சியில் 6 ராசிகளுக்கு மிக சாதகமான சூழ்நிலை காணப்படுகிறது என்று நான் குறிப்பிட்டிருந்தேன். மற்ற ராசிகளை அடுத்தடுத்து குறிப்பிடுவேன் என்று சொல்லியிருந்தேன். அந்த வகையிலே இப்பொழுது இந்த பகுதியிலே நாம் பார்க்க இருப்பது மீன ராசி, தனுசு ராசி. இந்த இரண்டு ராசிகளுக்கும் குரு பெயர்ச்சியினுடைய பலன்கள் எப்படி இருக்கும் என்று உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்ள விளைகிறேன். இப்போ மீன ராசி எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்த மீன ராசிக்கு குரு பகவான் மூன்றாவது இடத்துல வருகிறார். இந்த மீன ராசிக்கு அவர் ராசிநாதன். தனுசு ராசிக்கும் அவர் தான் ராசிநாதன். இந்த ரெண்டு ராசிகளுக்கு நம்ம இப்போ பலன் பார்க்குறோம். முதல்ல மீன ராசிக்கு பார்ப்போம். மீன ராசிக்கு குரு பகவான் மூன்றாவது இடத்திலே வருகிறார். மூன்றாவது இடம் பார்த்திங்கன்னா சுகஸ்தானம் என்று பெயர். குரு பகவான் நியூமராலஜி படி மூன்றாம் எண்ணுக்கு உரியவர். அதனால் ஜாதகத்தில், உங்களுடைய ஜாதகத்தில் குரு மூன்றாவது இடத்துல இருந்தால் அது உங்களுக்கு பலம்தான். பொதுவாக நியூமராலஜி எண்கள் இருக்குது பார்த்திங்களா, ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு எண் இருக்கும் பார்த்துக்கிடுங்க. அந்த எண்கள் உள்ள வீடுகளில் அந்தந்த கிரகம் இருந்தால் சிறப்பு. அதனால் இப்போ லக்கணத்துக்கு இப்போ என்னென்னா, லக்கணத்துக்கு 3ல் குரு சிலர் மூன்றாம் இடம் மறைவுஸ்தானம்னு சொல்லுவாங்க, அது பாதி மறைவும்பாங்க. ஆனால் குருவை பொறுத்த வரைக்கும் ஒருவருக்கு லக்கணத்துக்கு 3ல் குரு இருந்தால் அது சிறப்பு தான். ஏன்னா அவர் மூன்றாம் எண்ணுக்கு உரியவர், பிரபஞ்சத்தில் மூன்றாம் எண்ணுக்கு உரியவர். அதனால் அவருக்குரிய எண் உள்ள எண், அந்த எண் உள்ள வீட்டில் அவர் அமர்ந்திருக்கிறார் என்பதனாலே அது ஒரு பெரிய பலமாக அவருக்கு அமைகிறது. அப்புறம் பாருங்கள், அதே மாதிரி தான் இப்போ சனீஸ்வர பகவான் பார்த்திங்கன்னா ஜாதகத்தில் 8வது இடத்துல இருந்தால் அஷ்டமத்தில் சனி பகவான் கஷ்டப்படுத்துவார் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஜோதிட விதி பார்த்துக்கிடுங்க. ஆனால் அந்த 8ஆம் எண்ணுக்கு உரியவர் அவர். அதனால் என்னென்னா 8ல் சனி இருந்தால் ஆயுள் தீர்க்கம் கிடைக்கும், ஆரோக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நல்ல பலன் அதில் இருக்குது பார்த்துக்கிடுங்க. அதே மாதிரி அந்த ஆதிபத்தியம் பெற்றிருக்கிறதுல எந்த ஆதிபத்தியம் பெற்றிருக்கிறாரோ அந்த ஆதிபத்தியத்துக்கு நல்ல பலத்தை கொடுப்பார். இப்போ 7 8 கூடியவர் சனீஸ்வர பகவான் என்று வைத்துக்கொள்வோம். அவர் 8ல் இருக்கிறார் என்று வைத்துக்கொண்டால், கடகலக்கணத்துக்கு 7 8 கூடியவர் சனி 8ல் இருந்தால் அவருக்கு வரக்கூடிய மனைவி நல்ல மாங்கல்ய பலம் உள்ளவங்களாக, நல்ல ஹெல்த் உள்ளவங்களாக, கணவனை நல்ல அக்கறையாக கவனிக்கிற ஒரு நல்ல பெண்மணியாக இருப்பதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது குரு பார்த்துட்டான்னா அப்படியே ரொம்ப கண்ணும் கருத்துமாக ஒரு மனைவியாக தாய்க்கு பின் தாரம்பாங்க. அதாவது தாரமாக இருந்தாலும் ஒரு தாயை போல் அக்கறையாக கணவனை கவனிக்கின்ற பாங்கும் உண்டு, விட்டு கொடுக்க மாட்டாங்க. இப்படி சில அந்தந்த நியூமராலஜி படி அந்தந்த எண்கள். அதுமாதிரி செவ்வாய்க்கு 9ல் இருப்பது சிறப்பு. ஏன்னா அவர் 9ஆம் எண்ணுக்குரியவர். இப்போ ரிஷப ராசியை எடுத்துக்கிட்டோம்னா இந்த ராசியில் வந்து வியாழன் இருக்கிறார். மீன ராசிக்கு தானே நம்ம இப்போ பலன் பார்க்குறோம். அப்போ மீன ராசிக்கு 3வது இடத்துல இருக்கிறார். அப்போ இது வந்து சுகஸ்தானத்தில் இருப்பதனாலே இந்த அங்கங்கே ஓடிக்கிட்டு இருந்த மீன ராசிக்காரர்களுக்கு அப்படியே வந்து ஒரு இடத்துல நம்ம அமர மாட்டோமா, அப்படி ஒரு நிதானத்துக்கு வர மாட்டோமான்னா அந்த நிதானம் இப்போ இந்த குரு பெயர்ச்சி மூலம் கிடைக்கும். ஆனால் இதில் ஒரு பெரிய இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சனி பகவான் வந்து இந்த மீன ராசிக்கு 12ல் சென்று கொண்டிருக்கிறார். அவர் சொந்த வீட்டில் சென்று கொண்டிருப்பதனால இப்போ வந்து ரொம்ப, அதாவது இது வந்து ஏழரை சனியுடைய ஆரம்ப பகுதி என்று சொல்வார்கள். அவர் சொந்த வீட்டில் இருப்பதனால அவ்வளோ சமாளித்து விடலாம். ஆனாலும் சனீஸ்வர பகவான் அந்த 12ல் இருக்கின்ற போது அவர் தான் கொஞ்சம் தொந்தரவு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மீன ராசிக்காரர்களுக்கு ராசிக்குரிய வியாழன் சொந்த அதிபதி. அதனால் அவர் 3ல் செல்லும் பொழுது முதல் ஒரு 4 மாதங்கள் அவர் வந்து கார்த்திகை நட்சத்திரம் அந்த நட்சத்திரத்தில் சென்று கொண்டிருக்கிறார். அந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் செல்லும்போது மட்டும் சில தடைகள் ஏற்படும். நினச்ச காரியங்கள் வந்து எதுவுமே முடியாது. உற்றார் உறவினர்களிடத்தில் வீண் தர்க்கம், சஞ்சலம், இந்த மாதிரியான இதுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் கொஞ்சம் பேச்சில் கவனங்கள் தேவை. அதே மாதிரி சில காரியங்கள் தாமதப்பட்டுக்கிட்டே போகும். ஆனால் ஒரு 4 மாதங்கள் கழித்து அடுத்து தொடர்ந்து ஒரு 5.5 மாதங்கள் அவர் ரோகிணி நட்சத்திரத்தில் செல்கின்ற காலத்திலே இந்த ரிஷபராசியிலே செல்கின்ற போது மீன ராசிக்காரர்களுக்கு அந்த வியாழன் வந்து நல்ல பலன்களை செய்வார். அவர் 5ஆம் பார்வையாக 7வது ராசியை பார்ப்பதனால மீன ராசிக்காரர்கள் யாராவது திருமணத்திற்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த திருமணம் கூடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதுவும் ரோகிணியில் அவர் செல்லும் பொழுது, அதாவது குரு பெயர்ச்சி நடந்து அதுலேருந்து ஒரு 4 மாதங்கள் கழித்து அவர் ரோகிணியில் ஒரு தொடர்ந்து 4 மாதங்கள் 5 மாதங்கள் பயணம் செய்யும்போது திருமண காரியம் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. அதேமாதிரி ராசிக்கு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் இடமான விருச்சிகத்தை பார்க்கிறார். பூர்வீக சொத்துக்கள் உள்ள வில்லங்கங்கள் தீரும். இப்படி சில சிறப்புகள் அந்த முறையில் கிடைக்கும். அதேமாதிரி 11வது ஸ்தானமான மகரத்தை பார்க்கிறார். அதனால் எதிர்பாராத சில லாபங்கள் வரும். இந்த மாதிரியாக சில நன்மைகள் வரும். அதை அடுத்து 9 மாதங்கள் கழித்து இந்த குரு பெயர்ச்சி முதல் 4 மாதங்கள் கொஞ்சம் சுமாராக இருக்கும். அடுத்தால ஒரு 5 மாதங்கள் நல்ல நான் சொன்ன இந்த நற்பலன்கள் எல்லாம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் பிற்பகுதியில் புனித யாத்திரைகள் செல்வது, மங்கள காரியங்களுக்கு உதவுவது, அல்லது உங்களுக்கு எதுவும் மங்கள காரியங்கள் நடந்து அதற்கு உதவி தேவைப்படுதுன்னா அந்த தொகைகள் உங்களுக்கு யார் நண்பர்கள் மூலமாக, உற்றார் உறவினர்கள் மூலமாக கிடைப்பது, இப்படி சில சப்போர்ட்டுகள் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் பொதுவாக மீன ராசிக்கு அவர் ராசிநாதன் என்பதனாலே அவ்வளவாக இந்த குரு பகவான் ரொம்ப கெடுதல் செய்வதற்கு வாய்ப்பில்லை என்று ஜோதிட அறிஞர்கள் பலர் கூறுகின்றார்கள். அதையும் நாம் கவனத்தில் எடுக்க வேண்டியது இருக்குது. ஆமாம், அதனால் இந்த மூன்றாம் இடத்துல குரு என்பது பொதுவாக மீன ராசிக்கு அவ்வளவாக பயப்பட வேண்டாம். சில ராசிகளுக்கு மூன்றிலே குரு வந்து சில அஞ்சத்தக்க பலன்களையும் ஏற்படுத்துகின்ற ஆற்றல் உண்டு. ஆனால் மீன ராசிக்கு ராசிக்கு உரியவன். அதனால் நீங்கள் அந்த முதல் 4 மாதங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிடணும். வீண் தர்க்கங்கள் இதுகளை தவிர்த்துக்கிட்டு அப்படியே சமாளித்து போகணும். இது மீன ராசிக்கான பலன்கள். இப்பொழுது தனுசு ராசி. அடுத்து நாம் பார்க்க இருப்பது தனுசு ராசி. தனுசு ராசிக்கு 6வது இடத்துல வியாழன் செல்கிறார். வில்லோன், அதாவது தனுசு ராசினா வில்லம்பு, வில்லோன் வாய்ப்பேச்சில் வல்லோன், ரொம்ப சாமர்த்தியமாக பேசுவாங்க. இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு செவ்வாய் சனி போன்ற கிரகங்கள் வலிமையாக இருந்தால் ரொம்ப முரட்டுத்தனமான ஆர்குமெண்ட்டில் இறங்குவாங்க. அதாவது கொண்ட கொள்கையை விடமாட்டாங்க, ரொம்ப அதிகமாக பேசி சாதிப்பார்கள். ஆமாம், பெரிய புகழ்பெற்ற வக்கீல்களுக்கு எல்லாம் இந்த தனுசு ராசி உகந்தது பார்த்துக்கிடுங்க. அப்புறம் இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் வியாழன் 6ல் செல்வது சில அதாவது 6ல் வந்து 6வது இடம் மறைவு ஸ்தானம் என்று சொல்வார்கள். ஆனால் ராசிநாதன். ஆனால் இந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து என்னென்னா சனீஸ்வர பகவான் 7.5 சனி நீங்கி நல்ல ஒரு சூழ்நிலையில் சனீஸ்வர பகவான் ராசிக்கு 3வது இடத்துல சென்று கொண்டிருக்கிறார், வலிமையான ஸ்தானத்தில் சென்று கொண்டிருக்கிறார். அது ஒரு பெரிய பாதுகாப்பு. இப்போ இந்த வியாழன் வந்து இந்த இப்போ பெயர்ச்சியாயிருக்கிற இந்த வியாழன் வந்து முதல்ல வந்து ஒரு 4 மாத காலத்திற்கு அவர் கார்த்திகை நட்சத்திரத்தில் செல்கிறார். தனுசு ராசிக்கு 9 கூடையவன். அதனால் பூர்வீக சொத்து வில்லங்கங்கள் எதுவும் இருந்தால் அதுகள் நிவர்த்தி பண்ணும் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்பட்டு தான் நிவர்த்தி ஆகும். அதை அடுத்து பாருங்கள், ஒரு 5 மாத காலத்திற்கு ரோகிணி நட்சத்திரத்திலே செல்கிறார். இந்த குரு பெயர்ச்சியுடைய ஒரு வருட காலத்தில் முதல் 4 மாதங்கள் கழித்து ரோகிணி நட்சத்திரத்தில் ஒரு 5 மாதம் செல்வார். அப்போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அது வந்து அஷ்டமாதிபதி அந்த ராசிக்கு 8 குடையவனுடைய நட்சத்திர பாதத்தில் செல்கிறார். அஷ்டமாதிபதி கஷ்டமாதிபதி என்று சொல்வார்கள். அந்த கஷ்டம் தரக்கூடிய சந்திரனுடைய பிடியில் என்ன செய்கிறாரு, மற்ற குரு சென்று கொண்டிருக்கிறார். சந்திரனும் குருவும் நட்பு என்று சொல்வார்கள். ஆனால் அது வந்து ஜோதிட விதி தானே ஒழிய அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் கிரக ரீதியாக உட்பகை கடுமையாக உண்டு. ஆமாம், அதனால் சந்திரன் வந்து குரு குரு சந்திரனுக்கும் உட்பகை ரொம்ப உண்டு. எப்போ எப்போ அதாவது அந்த 5 மாத காலங்களில் உங்களுக்கு வெளியே நல்லவங்க மாதிரி பேசிக்கிட்டு, அதாவது இந்த குரு பெயர்ச்சி முதல் 4 மாதம் கழித்து அடுத்து வருகின்ற 5 மாதங்களில் உண்மையிலே உங்களுக்கு நல விரும்பிகள் மாதிரி பேசிக்கிட்டு அவர்கள் உங்களுக்கு எதிர்ப்பாக இருக்கிறார்கள் என்பதை கண்டுபிடிக்க முடியும் உங்களால். அப்படிப்பட்ட சில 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 அதாவது ஏதாவது நல்லவங்க மாதிரி பேசுவாங்க, ஆனால் உங்களுக்கு இன்னொரு இடத்துல உங்களுக்கு ஆப்பு வச்சுக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த கிராமங்களில் அப்படி பேசுவாங்க. அப்படி உள்ள ஆட்கள் யாருங்கிறத நீங்கள் பார்க்க முடியும். அதனால் அந்த மாதிரி இதில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து வருகின்ற செவ்வாயினுடைய நட்சத்திரம் மிருகசீரிஷத்தில் அவர் செல்லும் பொழுது உங்களுக்கு சுப செலவுகள் அதிகமாகும். உற்றார் உறவினர்கள் யாராவது வந்து கடன் கேட்டு அவங்களுடைய மங்கள காரியங்களுக்காக கேட்பாங்க. அப்படி கேட்டால் உங்களுக்கு முடிந்தால் நீங்கள் என்ன செய்யலாம், உதவி செய்யலாம். பல தீர்த்த யாத்திரைகள் செல்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். இப்படியாக இந்த குரு பெயர்ச்சி தனுசு ராசி மீன ராசிக்கு இருக்கிறது. ஆனால் இதில் மீன ராசியை காட்டிலும் தனுசு ராசிக்கு குரு பகவானுடைய கோச்சார நிலை ஒரு பக்கம் இரண்டு பக்கமும் ஒரே அளவுக்கு இருந்தால் கூட இந்த சனீஸ்வர பகவான் தனுசு ராசிக்கு மிக சாதகமான ஒரு சூழ்நிலையில் சென்று கொண்டிருக்கிறார். ராகு கேதுக்கள் சாதகமான சூழ்நிலையில் சென்று கொண்டிருப்பதனால நீங்கள் வந்து மீன ராசியை காட்டிலும் தனுசு ராசி ரெண்டும் குரு பகவானுடைய ராசி தான். ஆனால் அதில் வந்து தனுசு ராசிக்கு கொஞ்சம் மற்ற கிரகங்களுடைய சூழ்நிலைகள் பாதுகாப்பாக அதிகமாக இருப்பது ஒரு பலமாக கருதப்படுகிறது. ஆமாம், அது ஒரு பலமாக இருக்கும் கண்டிப்பாக என்று சொல்லி அடுத்து இன்னொரு பதிவில் இன்னும் 2 ராசிகளை குறித்து நாம் குரு பெயர்ச்சி பலன்களை ஆய்வு செய்வோம்.